வணக்கம்ங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலேருந்து பாண்டி பேசுகிறேங்க. நான் வந்து முதல் முறை விவசாயம். இது வரைக்கும் எந்த விவசாயமும் நான் இது பார்த்தது கிடையாது. முதல் முறையாக இங்கே ஒரு இடத்துல பண்ணும்போது கடலை விவசாயம் பண்ணலாம்னு பார்த்தது. அது பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி அனுபவம்லாம் கிடையாது. நம்மளோட குழுவில் இணைஞ்சதுலேருந்து நம்ம நீங்கள் கொடுக்குற தகவல், ஐயா கொடுக்குற தகவல், இதை வச்சு மட்டும்தான் நான் இதுக்குள்ளே இறங்குனேன். அப்போ அந்த களையை பற்றி முன்ன பின்ன பெரிய அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது. அது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நமக்கு களைக்கொல்லி தெளிக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருந்தோம். ஒரு தடவை வந்து கீழடியில் மரபு காய்கறி விதைகள் கண்காட்சி நடக்கும்போது அங்கே பாமையனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு நமக்கு. அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த களை கட்டுப்பாடை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஐயா சொன்னாங்க, பாமையனையா சொன்னாங்க, களை வந்து ஒரு இடத்துக்கு வருதுன்னா அது ஏன் வருதுன்னா அந்த களைச்செடி வந்து அந்த நிலத்துக்கான சத்து பற்றாக்குறையினா தீர்க்கறதுக்காண்டி தான் அந்த களைச்செடி வருது. நம்ம அதை வந்து பிடுங்கி வேரோட வெளியில் போட்டுட்டோம்னா அந்த நிலத்துக்கான சத்து பத்தாது. அதனால் என்ன பண்ணணும்னா அந்த செடியை பிடுங்கி தண்ணியில் போட்டு நல்லா அதாவது நல்லா அழுக வச்சு அதை நிலத்துல ஊற்றுனீங்கன்னா அது நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் அறிவு கெட்டுச்சு. சரி என்ன பண்ணலாம் பார்த்தா நம்ம களைச்செடி வந்து இப்போ பிடுங்கியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கோ 2 மாதத்துக்கு தான் மழை வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணோம்னா முதல்ல 2 தடவை களைச்செடி தழைச்சி வரும். அதை வந்து 5 இல்லை 7 இல்லை இப்போ போட்டு உழுதுட்டு மறுபடியும் அந்த விதை விழுந்து மறுபடியும் களைச்செடி வரும். மறுபடியும் ஒரு அப்படியே வளர விட்டு வளர விட்டு வளர விட்டு ஒரு 5 தடவை உழவு, 3 தடவை ரொட்டேட்டர் போட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடலையை நட்டாச்சுங்க. கடலை நட்டுட்டு நம்ம களைக்கொல்லி தெளிக்கிறது இல்லைன்னு சொல்லியாச்சு. களைக்கொல்லி தெளிக்கலை ஒரு தடவை கூட. அதுக்கப்புறம் கடலை செடி வளர்ந்துச்சு. அதுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் ஒரு தடவை கூட 3 மாதம் ஒரு தடவை கூட மழை பெய்யலை. அந்த செடிக்கு வந்து இலை மூலியமாக தண்ணினாவே என்னன்னு தெரியாது. செடி வந்து இது வரைக்கும் இலை மூலியமாக பார்த்ததில்ல. நம்மளும் குழுவில் சொன்ன மாதிரி இந்த மீன் அமிலம் ஈயம்லாம் தெளிக்கலாம்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி என்ன தான் பண்ணுது பார்ப்போம் அப்படின்ட்டு மேலே தெளிக்கவே இல்லை. அது கொடுத்தது பூராமே தரவழி தான். ஈயம் போகும், மீன் அமிலம் போகும், ஜீவாமிர்தம், ஒரே ஒரு தடவை சூடோமோனாஸ் கொடுத்துருக்கு. அப்படி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் ஏதாவது வந்தாலும் வரும்ன்ட்டு அதுக்காண்டி நான் என்ன பண்ணேன்னா ஐந்திலை கரைசல், அப்புறம் பிரண்டை, சோத்துக்கத்தாழை, வசம்பு அந்த கரைசல் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ஆனால் நம்மள்ட்ட இருக்கிற கோழிங்க, இப்போ நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறோம், ஒரு 50 கோழி நிற்கிது. அதுங்களே என்ன பண்ணி வச்சுங்கன்னா உள்ள செடிகளுக்குள்ளே ஒரு பூச்சி கூட வரவில்லை. இது வரைக்கும் எந்த பூச்சி தாக்கலுமே வராமல் வந்திருக்கு 3 மாதமாக. அதனால் நமக்கு பூச்சி விரட்டி தயாரித்து அதுக்கு பயன்படுத்துறதுக்கான தேவைகள் இல்லை. அப்படி பண்ணி நம்ம விவசாயம் பண்ணியிருக்கோம்ங்க. அதுக்கடுத்து அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் ஒரு பொட்டு கூட எதுவும் தெளித்தது கிடையாது. ஆனால் ஐயாவோட அறிவு கேட்கல, மன்னிச்சுங்க. அப்படி பண்ணதுங்க. இப்போ இன்றைக்கி பிடுங்கியிருக்கோம் கடலையை. ஆனால் ஓரளவுக்கு செடியோட நல்லா வளர்ச்சியும் இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் குறைஞ்சபட்சம் 25 காய் இருக்குது. அதிகபட்சம் 45 வரைக்கும் எண்ணி பார்த்தேன். நல்லாவே வந்திருக்குங்க. இதில் எதுவும் தப்பு பண்ணியிருக்கோமா, இல்லை ஒரு வேளை நீங்கள் சொல்கிறபடி மேலே எதுவும் தெளிச்சிருந்தோம்னா நல்லா வந்திருக்குமா என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நன்றிங்க.